எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் பல புதிய விதிகள் நடைமுறைக்கு வருகின்றன. பிரான்சில் நாடு தழுவிய போராட்டத்திற்கு தொழிற்சங்கங்கள் அறைகூவல் விடுத்துள்ள நிலையில் செப்டம்பர் பத்தாம் தேதி France முடக்கம் காணப்போகின்றது. பிரான்சில் செப்டம்பர் பத்து பதினெட்டாம் தேதிகளில் சேஜேதே தொழிற்சங்கத்தினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். பிரான்சின் அரசியல் நிலவரம் குறித்து பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் செப்டம்பர் முதலாம் தேதி நடைபெற்ற ஃபாஸ் அ பிஎஃப்எம் நிகழ்ச்சியில் முக்கிய அரசியல் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் நேரடி ஒலிபரப்பாக நடைபெறும் ஃபாஸ் அ பிஎஃப்எம் என்ற சிறப்பு நிகழ்ச்சியில் லா France அன்சுமீஸ் கட்சியின் தலைவர் மனுவல் பொம்பா பங்கேற்றுள்ளார். பிரான்சில் போராட்ட அழைப்பு எல்லாவற்றையும் விட மோசமானது என உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்துள்ளார். பிரான்சை உலுக்கும் வாய்ப்பை பயன்படுத்தும் வலதுசாரி தலைவராக மரின் லூபென் திகழ்கின்றார்.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோ.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி பொபினி.
பிரான்சில் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் பல புதிய விதிகள் நடைமுறைக்கு வருகின்றன. பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, மருத்துவ விடுப்பு, இரத்த தானம் மற்றும் குழந்தைகள் நலன் என பல முக்கிய துறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் தாக்கத்தை உண்டாக்கும். செப்டம்பர் முதலாம் தேதி முதல் கல்லூரி காலேஜ் மற்றும் உயர்நிலை பாடசாலை லீஷே மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை பூஸ் கோரும் விண்ணப்பங்கள் ஏற்கப்படுகின்றன. அக்டோபர் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. குடும்பத்தின் ஆண்டு வருமானம் மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கையை பொறுத்து இந்த உதவித்தொகை வழங்கப்படும். கல்லூரி மாணவர்களுக்கு ஆண்டுக்கு நூற்று இருபது யூரோ முதல் அஞ்சூற்று பதினாறு யூரோ வரை வழங்கப்படுகிறது. உயர்நிலை பாடசாலை மாணவர்களுக்கு ஆண்டுக்கு நானூற்று தொன்னூற்றைந்து யூரோ முதல் ஆயிரத்து ஐம்பத்து மூன்று யூரோ வரை வழங்கப்படும். சுகாதார காப்பீட்டு மோசடியை தடுக்கும் நோக்கில் மருத்துவ விடுப்பு எடுப்பதற்கான காகித படிவத்தில் புதிய கட்டுப்பாடு கொண்டுவரப்பட உள்ளது. இனி அரசாங்கத்தால் வழங்கப்படும் அதிகாரப்பூர்வ சேஃபா படிவத்தில் மாத்திரமே மருத்துவ விடுப்புக்கான சான்றிதழை பெற வேண்டும். வேறு காகிதத்தில் எழுதப்பட்ட, ஸ்கேன் செய்யப்பட்ட அல்லது நகல் எடுக்கப்பட்ட விடுப்பு படிவங்கள் சுகாதார காப்பீட்டு நிறுவனத்தால் நிராகரிக்கப்படும் என திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் அரசாங்க எதிர்ப்பு புயல் வீசுகின்றது. நாடு தழுவிய போராட்டத்திற்கு தொழிற்சங்கங்கள் அறைகூவல் விடுத்துள்ள நிலையில் செப்டம்பர் பத்தாம் தேதி அன்று நாடு முடக்கம் காணப்போகின்றது. கோடை விடுமுறை ஓய்வுக்கு பின்னர் France மீண்டும் தனது பணிகளுக்கு திரும்பும் வேளையில் நாடு தழுவிய ஒரு மாபெரும் வேலை நிறுத்த புயல் உருவாகியிருக்கின்றது. அரசாங்கத்தின் புதிய வரவு செலவு திட்ட சிக்கன நடவடிக்கைகளுக்கு எதிராக பல்வேறு துறைகளை சேர்ந்த தொழிற்சங்கங்கள் ஓரணியில் திரண்டுள்ளன. செப்டம்பர் மாதத்தை ஒரு போராட்ட களமாக மாற்ற அறைகூவல் விடுத்திருக்கின்றன. நாட்டை முடக்குங்கள் என்ற முழக்கத்துடன் சமூக வலைத்தளங்களில் தொடங்கிய இந்த அழைப்பு தற்பொழுது மிகப்பெரிய அளவில் வளர்ந்து மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் முக்கிய சேவைகளை முடக்கிவிடும் நிலையை எட்டியிருக்கின்றது. நாட்டை முடக்கும் இலக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி நாடு தழுவிய அளவில் ஒரு பெரிய முடக்க போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதில் பல முக்கிய துறைகள் பங்கேற்கின்றன.
தொடருந்து துறை எஸ்என்சிஎஃப், வலிமைமிக்க சுட் ரயில் தொடர்வண்டி தொழிற்சங்கம் பொது விடுமுறை நாட்களை நீக்கும் திட்டம் மற்றும் துறைக்கான பொருள் ஒதுக்கீட்டை கண்டித்து அன்றைய தினம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளன. வானூர்தி நிலைய பணியாளர்களின் சுட் ஏரியன் சங்கம் நாடு தழுவிய முடக்க போராட்டத்தில் இணைந்து கொள்வதாகவும் இதனால் வானூர்தி நிலையங்களின் செயல்பாடுகளில் பெரும் பாதிப்பு ஏற்படலாம் எனவும் எச்சரித்துள்ளது. இவர்களுடன் வேதியியல் துறை, வணிகம் மற்றும் சேவைத்துறை, உயர்நிலை பாடசாலை மாணவர் அமைப்புகளும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றுகின்றன. உயர்நிலை பாடசாலைகள் செப்டம்பர் பத்து போராட்டத்தை நீண்ட காலத்திற்கு வலுவாக கட்டமைக்கும் நோக்கில் செப்டம்பர் பத்து அன்று தமது கல்வி நிறுவனங்களை முற்றுகையிடுமாறு உயர்நிலை பாடசாலை மாணவர் சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் அன்றைய தினம் நடைபெறும் ஆர்ப்பாட்டங்களிலும் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. இவற்றுடன் யுனெஃப் பல்கலைக்கழக மாணவர் அமைப்பும் செப்டம்பர் பத்து போராட்டத்திற்கு திரளுமாறு மாணவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தொழிற்சங்கங்களின் மாபெரும் வேலைநிறுத்தம் நடைபெறப் போகின்றது. பிரான்சின் அனைத்து பெரிய தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதியை ஒரு மாபெரும் நாடு தழுவிய போராட்ட நாளாக அறிவித்துள்ளன. அன்றைய தினம் நாடு முழுவதும் வேலை நிறுத்தங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்படவுள்ளன. ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வானோட்ட கட்டுப்பாட்டாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். இது பிரான்சின் வான் பரப்பில் வானூர்தி போக்குவரத்தை முடக்கும் இடரை ஏற்படுத்தியுள்ளது. முன்னெப்பொழுதும் இல்லாத ஒரு நடவடிக்கையாக செப்டம்பர் பதினெட்டு அன்று நாடு முழுவதும் உள்ள மருந்தகங்கள் மூடப்படும். மேலும் செப்டம்பர் இருபத்தேழு முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அரசாங்கத்தின் புதிய கொள்கைகளால் மருந்தகங்கள் பெரும் இழப்பை சந்திப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். Paris மருத்துவமனைகளின் பணியாளர்கள் சங்கங்கள் முன்னெப்பொழுதும் இல்லாத பணி சீரழிவை கண்டித்து அடுத்த இரண்டு வாரங்களில் வேலை நிறுத்தத்திற்கான நாளை அறிவிக்க உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் இரண்டாம் நாளில் இருந்தே தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை சுரங்க மற்றும் எரிசக்தி துறை பணியாளர்கள் தொடங்கியுள்ளனர். வாடகை ஊர்தி ஓட்டுநர் சங்கங்கள் தங்கள் போராட்டத்தை இப்போதைக்கு ஒத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Free SIM card காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சின் அரசியல் நிலவரம் குறித்து பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் செப்டம்பர் முதலாம் தேதி நடைபெற்ற ஃபாஸ் அ பிஎஃப்எம் நிகழ்ச்சியில் முக்கிய அரசியல் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். நம்பிக்கை வாக்கெடுப்பு வோட் டு கான்ஃபியன்ஸ் வரும் வாரம் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நம்பிக்கையை பிரதமர் பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. எதிர்க்கட்சிகள் பிரதமருக்கு ஆதரவளிக்க தயாராக இல்லை என்பது தெளிவூட்டப்பட்டுள்ளது. இடதுசாரிகள் பிரதமர் பதவிக்கு யார் வருவார்கள் என்பதில் ஏற்கனவே தங்கள் ஆளுமையை முன்னிறுத்த தொடங்கியுள்ளன. லே ரெப்புப்ளிக்கன் வலதுசாரி கட்சி தங்கள் வாக்குகளை ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் கலக்க விரும்பவில்லை என தெரிவித்திருக்கிறது. அரசாங்கத்தை கலைக்கும் டிசொல்யூஷன் வாய்ப்புகள் பற்றியே பேசப்பட்டு வருகின்றன. இடதுசாரிகளுக்குள் ஒற்றுமை இல்லாமை தெளிவாகியுள்ளது. விடுமுறை நாட்கள் ஜூ ஃபெரியே அரசியல் நெருக்கடி காரணமாக நாடாளுமன்றத்தில் விடுமுறை நாட்கள் குறித்து பேசப்பட்டுள்ளது. பிரதமருக்கு நம்பிக்கை அளிக்கப் போவதில்லை என்று எதிர்க்கட்சிகள் தெளிவாக கூறியுள்ளன. லே ரெப்புப்ளிக்கன் கட்சி ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் கூட்டுச் சேராமல் தனித்து செயல்பட விரும்புகின்றது. பிரதமருக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வி ஏற்பட்டால் புதிய அரசாங்கம் அமைய வாய்ப்புள்ளது. இதனால் பிரான்சின் அரசியல் நிலைமை மேலும் சிக்கலடையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு அரசியல் நிலவரம் மோசமாகி வருகின்றது. செப்டம்பர் எட்டு அன்று நடைபெறவுள்ள நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு ஒரு வாரம் முன்னதாக பிரதமர் பிரான்சுவா பைரோவுக்கு அரசியலில் பெரும் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது பிரதமராக தொடர்ந்து பதவியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறித்து பேசியிருக்கிறார். இதற்காக அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனைகளை தொடங்கியுள்ளார். லா France அண்ட் சுமீஸ் கட்சியின் தலைவர் மனுவேல் பொம்பா பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் நடைபெறும் விவாதத்தில் பங்கேற்று பிரான்சுவா பைரோவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நம்பிக்கையை நாடுவதற்காக வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் முதலாம் தேதி அன்று அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனைகளை பிரான்சுவா பைரோ தொடங்கியிருக்கிறார்.
நம்பிக்கை வாக்கெடுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற உள்ளது. நம்பிக்கை வாக்கெடுப்பு பிரான்சுவா பைரோவின் பிரதமர் பதவிக்கு முக்கியமானது. அவரது அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுவதற்கான ஆதரவை உறுதி செய்ய வேண்டியுள்ளது. இந்த நிகழ்ச்சிகள் பிரான்சின் அரசியல் நிலவரத்தை மாற்றக்கூடிய முக்கியமான கட்டமாக மாறியிருக்கிறது. பிரான்சுவா பைரோவின் ஆலோசனைகள் மற்றும் நம்பிக்கை வாக்கெடுப்பின் முடிவுகள் பிரான்சின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் போராட்ட அழைப்பு எல்லாவற்றையும் விட மோசமானது என்று உள்துறை அமைச்சர் புரூனோ ரொத்தையோ குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முன்னேற வேண்டும் எனவும் இந்த போராட்டம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு இடையூறாக அமையும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். எல்லாவற்றையும் முடக்க எனும் அழைப்பு நாடு முழுவதும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என அரசு கவலை தெரிவித்துள்ளது. இதனால் பொருளாதாரம், பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை ஆகியவை பாதிக்கப்படலாம் என அஞ்சப்படுகின்றது. போராட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் அரசு மிகுந்த கவனத்துடன் உள்ளது. பொது ஒழுங்கை பேணுவதற்கும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சர் புரூனோ ரொத்தையோ தெரிவித்துள்ளார். இந்த போராட்ட அழைப்பு சமூக நீதி, பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடர்பான அரசின் அறிவிப்புகளுக்கான எதிர்ப்பை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. போராட்டம் வெற்றி பெற்றால் போக்குவரத்து, தொழில்கள், அரசு சேவைகள் போன்றவை முடங்கும் அபாயம் உள்ளது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவரும் வலதுசாரி அரசியல்வாதியுமான மரின் லூபென் தற்பொழுது பிரான்சின் அரசியல் நிலைமையை மாற்றுவதற்கான முக்கியமான தருணத்தை பயன்படுத்தி வருகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் அவரது கட்சி பெரும் வெற்றி பெற்றாலும் அவருக்கு அரசியல் பதவிகளில் போட்டியிட தற்பொழுது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அரசாங்கத்தை வீழ்த்தி புதிய தேர்தலை நடத்த வலியுறுத்தி வருகிறார். பொது நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் லுப்பென்னுக்கு அரசியல் பதவிகளில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரது கட்சி நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இடங்களை தக்க வைத்துள்ளது. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி பிரான்சின் அரசாங்கத்தை நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் வீழ்த்த முயற்சிக்கின்றது. இதன் மூலம் புதிய தேர்தலை நடத்தி அவரது கட்சி முழு ஆட்சியை கைப்பற்றும் நோக்கம் கொண்டுள்ளது. மரின் லு பென் பிரான்சின் தற்போதைய அரசாங்கம் நிலையற்றது என கூறி மக்கள் மீண்டும் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். பிரான்சின் அரசியல் மாற்றம் வலதுசாரி கொள்கைகள், குடியேற்றம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தில் கடுமையான மாற்றங்களை கொண்டு வருவதே அவரது நோக்கமாக அமைந்திருக்கின்றது. இதன் விளைவுகள் பிரான்சின் அரசியல் நிலைமை மிகவும் மாறுபடும். லுப்பென் தலைமையிலான கட்சி பாரம்பரிய வலதுசாரி மற்றும் இடதுசாரி கட்சிகளுக்கு எதிராக வலுவான எதிர்ப்பை உருவாக்கி வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரான்சின் உறவு, குடியேற்ற கொள்கைகள் மற்றும் பொருளாதார நெகிழ்வுத்தன்மை போன்றவற்றில் பெரும் மாற்றங்கள் ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலைமை பிரான்சின் எதிர்கால அரசியல் திசையை மாற்றக்கூடிய முக்கியமான தருணமாக கருதப்படுகின்றது. மரின் லு பென் முயற்சிகள் வெற்றி பெற்றால் பிரான்சின் அரசியல் வரலாற்றில் புதிய அத்தியாயம் தொடங்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.